Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 11. சுந்தர் சொன்னதை கேட்டு பிருத்விகாவை பார்க்க வந்தான் ஹரிஷ். கோபத்தில் கொள்கலனாக பிருத்விகாவை பார்க்க சென்றான். பிருத்விகா பிருத்விகா என்று கத்திக்கொண்டே உள்ளே வந்தவனின் மனநிலை பிருத்விகாவிற்கு தெளிவாக தெரிந்தது. எப்போதும் ரிதி என்று அழைப்பவன் இன்று பிருத்விகா என்று அழைக்கும் போதே அவன் நிலை என்ன என்று தெரிந்து கொண்டாள். அவனை பிரிய வேண்டிய நேரம் வந்ததை எண்ணி உயிர் போகும் வழியை உணர்ந்தாள். அவன் கூப்பிட கூப்பிட அமைதியாக இருந்தவளை பார்த்து ஹரிஷுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. பிருத்விகா என்றான் சற்று கடுமையாக. சொல்லுங்க என்றாள் பொறுமையாக. அந்த பதில் அவனை இன்னமும் பொறுமை இழக்கச் செய்தது. என்னுடைய மாமா இங்க வந்தாரா? அவனின் என்னுடைய என்ற வார்த்தை அவளுக்கு வலித்தது. அதை காட்டிக்கொள்ளாமல், ஆமா, இப்போ அதுக்கு ஏன் இப்படி கத்துறீங்க என்றாள் சற்று சத்தமாக. கத்துறேனா? நான் பேசுறது உனக்கு கத்துவது போல இருக்கா? மாமா கிட்ட என்ன சொன்ன என்று கேட்க, ஏன் உங்க மாமா எதுவும் சொல்லலையா? இல்ல உங்களுக்கு தான் எதுவும் புரியலையா என்று கூறினாள். என்ன சொல்ற? நான் சொன்னதைத்தான் உங்க மாமா உங்ககிட்ட சொல்லியிருப்பாரே என்றாள் மிடுக்காக. அதத்தான் நீயே சொல்லிடேன். உங்களுக்கு ஏன் வாயாலதான் கேட்க ஆசைன்னா சொல்றேன். உங்க மாமா சொல்றது போல நீங்க உங்க அண்ணனுக்கு நீங்க சம்பாதிச்ச சொத்துக்கள்ல பங்கு தரக்கூடாது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருக்கிற பங்கை பிரிச்சு உங்க பேரிலோ அல்லது என்னோட பேரிலோ மாத்தி எழுதணும். கடைசியா இந்தியாவை விட்டு வெளிநாட்டுல போய் வசிக்கணும். அவளுடைய வாயால் இந்த வார்த்தைகளை அவன் எதிர்பார்க்கவில்லை. மாமா தான் ஏதோ தவறாக புரிந்து கொண்டு அவளை பற்றி தவறாக சொல்கிறார் என்று எண்ணியிருந்தவன் இவள் இப்படி கூறவும் சிலை என அமர்ந்து விட்டான். அவனின் அந்த நிலை அவளுக்கு உயிர் வரை வலித்தது. இருந்தும் அவனின் நலனுக்காக தான் இந்த முடிவு என்பதால் அவள் ஒரு நிமிர்வுடன், என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா? எப்போது உங்களின் பூர்வீக சொத்துக்களோட பங்கு உங்க அம்மாவிட கேட்க போறீங்க அப்படி என்று கேட்க, அதை சொல்ல நீ யாரடி? உனக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தது என்று சிங்கம் போல கர்ஜித்தான். அவனின் கேள்வி ஒரு நொடி அவளை நிலை குலைய வைத்தது. ஆனால் அதை மறைத்து, ஏன் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? ஒரு வாரத்துக்கு முன்னதான் என்ன பதிவு திருமணம் செய்து கொண்டதீங்க, மறந்துட்டீங்களா என்றாள் ஏளனமாக. அந்த ஒரு காரணத்துக்காக தாண்டி உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன், கட்டின மனைவிய கைவிட வச்சிடாத என்றான் அழுத்தமாக. ஓ, உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கோ? வேணாண்டி, என்ன கொலகாரன் ஆக்காத, இதோட நிறுத்திக்கோ இல்ல என்று ஒரு விரல் நீட்டி அவளை எச்சரித்தான்.
இல்ல என்ன செய்வீங்க? விவாகரத்து செய்வீங்களா? அப்படி செஞ்சா ஜீவனாம்சம் என்ற பெயர்ல உங்க சொத்துக்கள்ல பாதிய வாங்கிடுவேன் என்று கூற, என்னடி சொன்ன என்று பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தான். அவள் சுருண்டு விழுந்தாள். அவள் வலியுடன் எழுவதை பார்த்தவனுக்கு வலித்தது. ஆனால் இது அவளை சமாதானப்படுத்தும் நேரம் இல்லை என்பதை உணர்ந்து வெளியேறினான். காரை எடுத்துக்கொண்டு சென்றவன் யாரும் இல்லாத இடத்தில் காரை நிறுத்தி தலைக்கு கை கொடுத்து இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடினான். மூடிய விழிகளுக்குள் அவள் முகமே. எவ்வளவு நேரம் இருந்தானோ தெரியவில்லை. கடைசியாக ஒரு முடிவுடன் காரை கிளப்பினான். வீட்டிற்கு வந்தவனின் கைகளில் சில பேப்பர் கட்டுகள் இருந்தது. பிருத்விகாவிற்கு அது என்ன என்று ஓரளவுக்கு புரிந்தது. அவள் எதிர்பார்த்தது போல் அவனும் அவள் முன்னாடி அமர்ந்து, இங்க பாருடி, எனக்கு நீ எவ்வளவு முக்கியமோ அது போல 100 மடங்கு என் அம்மாவும் அண்ணனும் முக்கியம். நீ நேத்து வந்தவ, என் அம்மாவும் என் அண்ணனும் அப்படி இல்ல. நீ எந்த சொத்துக்களை அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொன்னையோ அந்த சொத்துக்களை முழுவதும் என் அண்ணன் பேரிலும் அம்மா பேரிலும் மாத்தி எழுதிட்டேன். என்னுடைய வக்கீல் அந்த ஏற்பாடுகளை செஞ்சிட்டாரு. இப்போ என்னுடைய கம்பெனி தவிர எனக்கு எந்த சொத்துக்களும் இல்ல. பூர்வீக சொத்துக்கள்ல எனக்கு பங்கு வேணாம்னு எழுதி கொடுத்துட்டேன். அதற்கான நகல் தான் இந்த பேப்பர்ஸ், இந்தா பிடி என்று அவள் முகத்தில் வீசினான். யாருக்கு வேணும் உங்களுடைய சொத்துக்கள் என்று எண்ணியபடி, அப்போ நீங்க நான் சொல்வதை கேட்கல அப்படித்தானே? என் வார்த்தைக்கு மரியாதை இல்லையா? மரியாதையை தரும்படி நீ நடந்துக்கல அப்படியா? நான் போய் உங்க அம்மாவங்கிட்ட நியாயம் கேட்க போறேன். என்னன்னு கேட்ப? உங்களையும் என்னையும் பற்றி முழுமதியா சொல்லித்தான் என்ன ஏமாத்தியதா சொல்லுவேன். நான் உன்னை ஏமாத்திரனா? Good joke. இப்பவும் நான் உன்னை கைவிடல. நீ இவ்ளோ சொல்லிய பின்னும் இன்னும் நீ என் மனைவி என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வீட்டுல நீ இருக்கிற. உன்னை காதலிச்ச பாவத்துக்கு தண்டனையா உன்னை என்னோட இருக்க அனுமதிக்கிறேன் என்றான். யாருக்கு வேணும் உங்களோட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை? உங்க சொத்துக்களுக்காகத்தான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டேன் என்றாள். அவனுக்கோ அந்த வார்த்தை அதிர்ச்சியை தர ஒரு நொடி உலகமே நின்று பின் சுயநினைவுக்கு வந்தவன், சீ, நீ இவ்ளோ கேவலமானவளா? என் சொத்துக்களுக்காகத்தான் நீ என்ன மணந்துகிட்டியா? அப்போ அந்த ஒரு நாள் வாழ்க்கை, என் மீது வச்ச காதல் எல்லாம் நடிப்பு. அந்த ஒரு நாள் வாழ்க்கை நீங்க என்ன திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக நான் தேர்ந்தெடுத்த வழி. இல்லைன்னா என்ன நீங்க இவ்ளோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிருக்க மாட்டீங்களே என்றாள் அலட்சியமாக. அவள் சொல்லி முடிக்க கூட இல்லை. அதற்குள் ஏ என்று கத்தி அவள் கழுத்தை பிடித்து நெரித்தான். வலியில் அவள் கண்கள் சொருக அதை பார்த்தவன் அவளை உதறி தள்ளினான். பின் தலையை அழுந்த கோதி சற்று நிதானித்து அவளிடம் திரும்பி, இந்த இடத்தை விட்டு போயிடு, இல்ல உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு கூட போயிடுவேன். இதுதான் உன் உயிரை காப்பாத்திக்கொள்ள கடைசி நேரம். உனக்கு இனிமே என் வாழ்க்கையிலே இடம் இல்ல, என் கம்பெனிலே இடம் இல்ல. ஒரு மணி நேரத்துல உன்னோட செட்டில்மெண்ட், உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர்ஸ் ரெண்டும் உன்னோட மெயிலுக்கு வந்துடும். இனிமே உன்னை நான் பார்க்க கூட கூடாது. போறதுக்கு முன் இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு என்றான். கைகள் நடுங்க அதை வாங்கியவள் அது விவாகரத்து பத்திரம் என்பது தெரிந்ததும் இதுவரை இழுத்து பிடித்த கண்ணீர் வந்துவிட்டது. என்னடி பாக்குற? கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா நீ என் காதலை கொச்சப்படுத்திட்ட. இதுக்கு மேலும் உன் முகத்தை பார்க்க எனக்கு அருவருப்பா இருக்கு. இனியும் நீ இங்க இருந்தா நான் கொலை செய்யவும் தயங்க மாட்டேன். போயிடுடி, போட்டுடு கையெழுத்த என்று கர்ஜித்தான். அவள் இயல்பான குணம் அவளை தடுக்க அவன் அவளின் இடது கையை பிடித்து முறித்தான். வலியில் அவள் அம்மா என்று கத்த, போடுடி கையெழுத்த என்றான் வெறி கொண்டு. அவளும் போட்டாள். அந்த பத்திரத்தை வாங்கியவன் அவள் முடியை பிடித்து அவள் முகத்தை நிமிர்த்தி, உனக்கு 5 நிமிஷம் டைம் தரேன், அதற்குள்ள உன்னோட எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு இந்த இடத்தை விட்டு போயிடு. வாழ்க்கையில உன்னை நான் மறுபடி சந்திக்கவே கூடாது, போடி என்று அவளை கீழே தள்ளினான். கீழே விழுந்த வேகத்தில் அவள் உதட்டில் அடிபட்டு ரத்தம் வழிந்தது. அதை பார்த்தும் பார்க்காமல் மாடி ஏறி சென்றான். பிருத்விகாவிற்கு உலகமே இருண்டது போல் இருந்தது. உள்ளே சென்று அவள் துணிகள் கொஞ்சமும் அவளுடைய சான்றிதழ்கள் சிலவும் கைப்பையையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். ஒரு நிமிடம் அந்த வீட்டை பார்த்தவள் கண்கள் கலங்கி, கடவுளே, என் ரிஷியை பத்திரமா பார்த்துக்கோ. அந்த சுந்தர் நல்லவன் இல்ல, அவனால என் ரிஷிக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் எந்தவித ஆபத்தும் வராம பாத்துக்கோ. என் ரிஷி நல்லா இருக்கணும் என்று மனமாற வேண்டிக் கொண்டு கேட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்தாள். கொஞ்ச தூரம் சென்றதும் ஒரு கார் அவளை உரசி நின்றது. அதிலிருந்து சுந்தர் இறங்கினார். அவளிடம், பரவாயில்ல, சொன்னதை செஞ்சிட்டாயே, இந்தா இதுல 1 லட்சம் இருக்கு, இதை வச்சு பிழைச்சுக்கோ என்று 1000 ரூபாய் கட்டை நோட் அவள் முன் நீட்டினான். அவளோ அதை அவனை முறைத்து விட்டு வேகமாக நடந்தாள். சுந்தர் வந்த வேலை முடிந்த செய்தியை மகளுக்கு போன் மூலம் தெரிவித்துவிட்டு ஊட்டி கிளம்பினான். அவன் இந்த நிலைமையில் கீதா திருமணம் பற்றி பேச வேண்டாம் என்று எண்ணி திரும்ப ஊருக்கு சென்றான். ஆனால் அவன் செய்த வேலைக்கு தண்டனையாக போகும் வழியில் மலை சரிவில் கார் பிரேக் பிடிக்காமல் உருண்டு இறந்து விட்டார். பிருத்விகாவை வெளியே அனுப்பிவிட்டானே தவிர ஹரிஷுக்கு அவள் ஞாபகம் மட்டும்தான் இருந்தது. அதுவும் அவள் உதடு கிழிந்து ரத்தம் வரும் முகம் அவன் நெஞ்சில் அப்படியே பதிந்து விட்டது. அவன் கைகளை சுவற்றில் ஓங்கி குத்தினான். ஏன் கண் முன்னாடி வந்த? ஏன் என்ன காதலிச்சு தொலைஞ்ச? ஏன் என்னோட வாழ்ந்த? ஏன் என்ன மணந்த? ஏன் இப்படி பேசுன? எப்போவே என்ன ஏன் விட்டுட்டு போற? ஏன் ரிது, ஏன் இந்த ஒரு நாளை மட்டும் என் வாழ்விலிருந்து அழிக்க முடிஞ்சா அப்படியே செஞ்சிடுவேனே, என் கையால உன்னை அடிக்க வச்சிட்டியே என்று மனதிற்குள் குழைந்தான். அதன் பிறகு வேலையில் முழுக்க தன்னை மூழ்கடித்தான். இருந்தும் அவன் வீட்டுக்கு வந்தால் பிருத்விகாவின் நினைவால் வாடினான். அவள் தங்கியிருந்த அறையிலேயே தங்கினான். ஆனால் ஒரு எல்லைக்கு மேல் அவனால் அந்த வீட்டிலும் இருக்க முடியவில்லை, அந்த ஊரிலும் இருக்க முடியவில்லை.
அந்த வேளையில் அவன் கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அமெரிக்காவில் கிடைத்தது. அதை பயன்படுத்தி நாட்டை விட்டு ஓடினான். எவ்வளவு தூரம் ஓடினாலும் பிருத்விகாவின் நினைவு மட்டும் ஒரு பெரிய தீப்பிழம்பாக உள்ளேயே பெருகிக் கொண்டு இருந்தது. அவளின் அருகாமையை அவன் மனம் தேடியது. அது கிடைக்காததால் இன்னும் கோபத்தை பெருகியது. இருந்தும் அவளை மறக்க முடியாமல் தவித்தான். தொழில், யோகா என்று மனதை வேறு புறம் திருப்பினாலும் அவள் நினைவு பின்னால் செல்ல மறுத்தது. இன்று தன் பழைய நினைவுகளின் தாக்கத்திலிருந்து வெளியே வந்தவன் அவள் பேசிய பழைய வார்த்தைகளின் தாக்கம் இன்று அவள் தனக்கு வளைந்து கொடுத்தது எல்லாம் சேர்ந்து அவனை வெறி கொள்ள வைத்தது. அதன் விளைவு, உன்னை விடமாட்டேண்டி, இந்த ஹரிஷ் யாருன்னு உனக்கு புரிய வைப்பேன் என்று மனதிற்குள் சொல்லி காரை எடுத்தான். இங்கே பிருத்விகாவின் நிலை மிகவும் மோசம். அவளை பார்த்து நீயும் ஒரு பொண்ணா என்று அவள் உயிரானவளே கேட்க சொல்லிய பின்னும் எதற்காக இருக்க வேண்டும் என்று எண்ணினாள். பிருத்விகா ஒரு முடிவுக்கு வந்தாள். தன்னால் இனியும் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நாளை காலையின் விடியலேயே கொச்சின் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அதன் வெளிப்பாடாக காலை எழுந்ததும் மதுவை தேடி சென்றாள். மது சமையல் அறையில் இருந்தாள். அக்கா, என்னடி சீக்கிரம் எழுந்துட்ட, பல் தேய்ச்சிட்டியா? இரு காஃபி தரேன் என்று கூற, இல்லக்கா காஃபி வேணாம், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். என்னடி சொல்லு. அக்கா அது வந்து நான் இப்பவே கொச்சின் கிளம்பலான்னு இருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் நைட்டே பேக் பண்ணி வச்சுட்டேன். உன்கிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லிட்டு கிளம்புறேன் அக்கா, அதுக்கு தான் வந்தேன் என்று கூற, ஏன் இப்பவே கிளம்புற? நைட் ட்ரெயின்ல தானே போறதா இருந்துச்சு, இப்போ என்ன ஆச்சு என்று கேட்க, இல்ல அக்கா நான் கோயம்புத்தூர்ல ஒரு ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போயிட்டு அங்கிருந்து போலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓ, இப்பெல்லாம் நீ எதையும் என்கிட்ட சொல்றதே இல்ல பிரீத்தி. எப்போ பெங்களூர் வேலையை விட்டுட்டு வந்தையோ அப்போல இருந்து நீ இப்படித்தான் இருக்க. நீயா முடிவு பண்ணிக்கிற, என்கிட்ட எதுவும் சொல்றது இல்ல. என்ன ஆச்சு உனக்கு பிரீத்தி என்று கேட்க, ஐயோ அக்கா அது மாதிரி எதுவும் இல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத. பெங்களூர் வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உனக்கே தெரியும் நான் படிப்புல சுமார் தான். அந்த கம்பெனியில வேலை செய்யும் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை. அதனால வேலையை விட்டு வந்துட்டேன். இப்ப போறது ஃப்ரெண்டு அண்ணாவோட கம்பெனி, சின்ன கம்பெனி என்பதால் வேலை கம்மி, அதனாலதான் அக்கா போறேன். மத்தபடி வேற எந்த காரணமும் இல்லக்கா. சரி பிரீத்தி, உன் இஷ்டம், ஆனா இங்க வேலை அதிகம்னா திரும்பி வந்துடு, நீ கஷ்டப்படாதடா என்று கூற, திரும்பி வரும் எண்ணம் இருந்தால் நான் ஏன் போக போறேன் என்று மனதில் நினைத்து கொண்டு, சரி அக்கா, மாமா எங்க, அவர்கிட்ட சொல்லணும் என்றாள். மாமா ஹரிஷ் கூட தோட்டத்து பக்கம் பேசிட்டு இருக்காங்க, போய் பாரு என்றாள் மது. தோட்டத்துக்கு சென்றவள் அங்கே ஹரிஷும் இருப்பதை பார்த்து தயங்கினாள். ஆனால் ஹரிஷ் அவளை கவனித்து விட்டான். இருந்தும் அவளை அவன் அழைக்கவில்லை. பிரணேஷும் பார்த்துவிட்டு, வா பிரீத்தி, என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிருக்கலாமே. இல்ல மாமா, என் தூக்கம் போயிருச்சு என்றாள் இரு பொருள்பட. சரி, நீ நைட் ட்ரெயின்ல தானே கொச்சின் போற, உனக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கிட்டியா? இல்லைன்னா ஹரிஷ் கூட போய் வாங்கிட்டு வந்துரு. இல்ல மாமா, என்னிடம் எல்லாம் இருக்கு, அது மட்டும் இல்ல, நான் நான் இப்பவே கிளம்புறதா இருக்கேன் என்றாள் தரையை பார்த்து கொண்டே.
இதை ஓரளவுக்கு எதிர்பார்த்தான் ஹரிஷ். ஆனால் பிரணீஷ், ஏம்மா நைட் போவதா தான் இருந்தது, அப்புறம் என்ன என்று கேட்க, இல்ல மாமா, கோவையில ஒரு ஃப்ரெண்டு மேரேஜ், அங்க போயிட்டு அப்படியே கொச்சின் போலாம்னு இருக்கேன். ஓ சரிம்மா, போயிட்டு வா. ஆனா நீ இங்கிருந்து போவதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போயிட்டு இப்படியே திரும்பி வந்தா சந்தோஷப்படுவேன் என்று கூற, இல்ல மாமா, நானும் 2 வருஷமா அக்காவின் உழைப்பில தான் வாழ்ந்தேன். இனி அக்கா உங்களுக்கு உரிமையானவள், அதனால் நான் எனக்கான அடையாளத்தை தேடணும். ப்ளீஸ் என்னை தடுக்காதீங்க மாமா. நான் உன் வேலை பார்க்க வேணாம்னு சொல்லல பிரீத்தி, ஆனா இங்கேயே பக்கமா கோவையில பாரு, ஏன் கொச்சின் வர போகணும் அப்படின்னு தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாம நீ வேலை பார்க்க போ கம்பெனி பெரிய அளவுல இல்லையே, சின்ன கம்பெனி தானே. அங்க வாங்கும் சம்பள அளவு உன் வேலை உனக்கு இங்கேயே கிடைக்கும். அதை விட்டுட்டு யாரும் இல்லாத ஊர்ல தனியா என்ன செய்வ? நான் ஏற்கனவே பெங்களூர்ல தனியா இருந்திருக்கேன் மாமா. இதை சொன்னதும் ஹரீஷின் விழிகள் அவளை கேள்வி கேட்டது, தனியாவா இருந்த என்று. அவன் விழிகளின் கேள்வியை உணர்ந்து தலை குனிந்தாள். அது நீ யார் என்ன தெரியாத போது, இப்போ நீ என் தங்க மாதிரி, உன் பாதுகாப்பு என் கடமை என்றான் பிரணீஷ். மாமா, இந்த ஒரு விஷயத்துல என்ன தடுக்க வேண்டாம் பிளீஸ். கொச்சின் தானே, ஒரு இரவு பயணம், நினைச்சதும் நான் வந்து அக்காவை பாத்துக்கிறேன். நான் கிளம்புறேன் மாமா பிளீஸ் என்றாள். ஹரிஷிக் மனதில் என்னவோ நேரடியது. அவளை தடுக்க வேண்டும் என்று நினைத்தான். என்ன காரணம் சொல்லி தடுப்பது? சரி, எங்க போயிட போறா, விட்டு பிடிக்கலாம் என்று நினைத்தான். பிரணீஷ், சரிம்மா, நீ கொச்சின் செல்வதுல எனக்கு ஒன்னும் இல்ல, அதற்கு ஏன் இவ்ளோ காலையில சொல்லணும்? இரவு தானே ட்ரெயின், இங்கிருந்தே போலாம், நீ நம்முடைய கார்ல டிரைவர் கூட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடு என்று முடிவாக கூறிவிட்டான். இதற்கு மேல் பேசினால் நன்றாக இருக்காது. அதுக்கு பேசாம கோயம்புத்தூர் போய் அங்க போய் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு மாலை வந்துடலாம். மாலை வரை இந்த வீட்டிலும் இருக்க முடியாது. ஹரிஷை பார்த்து கொண்டே இருப்பது ரொம்ப கஷ்டம் என்று நினைத்தவள், சரி மாமா, நான் நைட் ட்ரெயின்லயே கிளம்புறேன், இப்ப கோயம்புத்தூர் போயிட்டு வந்துடுறேன் என்றவள் வீட்டிற்குள் திரும்ப ஹரிஷோ, அண்ணா, நான் ஒரு வேலை காரணமா கோயம்புத்தூர் வர போறேன். உன் மைத்துணைய வேண்டுமானா என் கூட அவங்க தோழி திருமணத்துக்கு வருவதா இருந்தா வர சொல்லுங்க. நானும் போன உடனே திரும்பணும், வேலைதான் என்றான். ஹரிஷின் பேச்சை கேட்டு, இவனை பார்க்க கூடாதுன்னு தான் நான் இங்கிருந்து போறேன், இதுல இவன் கூடவே போகணுமா, கஷ்டம் என்று நினைத்தாள். பிரணீஷ், ஆமா பிரீத்தி, நீ ஹரிஷ் கூடவே போயிட்டு வந்துரு என்று கூற, பிரீத்தியோ மனதிற்குள் இல்லாத தோழிக்கு திருமணம், தோழியே இல்ல, இதில் தோழிக்கு திருமணத்தை எங்கே போவது, இப்பவே கிளம்புவதா சொன்ன போய் அதை காப்பாற்ற இவன் கூட போய் தான் ஆகணும். அவளும் ஒரு முடிவுடன் தான் அவனுடன் சென்றாள். அவனுடன் பேச எண்ணினாள். இந்த பயணம் இருவரின் மனநிலையை குலைக்குமா கிளறுமா பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.